நம்ம லைஃப்பில் எல்லாருமே சந்தோஷமாக இருக்கணுங்கிறதான் ஆசை. எல்லாருமே சந்தோஷமாக இருக்கிறோமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வி. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? ஒரு சிலர் மட்டும் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க, எப்போவாது தான் சின்ன சின்ன பிரச்சனை வருது. ஒரு சிலருக்கு பிரச்சனையே வாழ்க்கையாக இருக்குது, எப்போவாது தான் சந்தோஷமாக இருக்காங்க. இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னா, மிகப்பெரிய காரணம் நமக்கு சுற்றின்னு இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன், positive vibration தான் இதுக்கு காரணம். அதாவது நேர்மறை ஆற்றலும் எதிர்மறை ஆற்றலும் நமக்கு சுற்றிலும் இருந்துக்கிட்டே தான் இருக்குது. இதில் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கிறதுக்கு என்ன செய்யணும்? நம்மக்கிட்ட இருக்க எதிர்மறை ஆற்றலை கொஞ்சம் கொஞ்சமாக போக்கணும். அப்போ தான் கண்டிப்பாக நம்மக்கிட்ட நல்ல சந்தோஷமான நிகழ்ச்சிகள் நடந்துகிட்டே இருக்கும். இதுக்கு மகா பெரியவா என்ன சொல்லியிருக்காரு? இந்த வழிபாட்டை நம்ம செஞ்சு நம்மக்கிட்ட நேர்மறை ஆற்றலை அதிகரிச்சுக்கலாம். இதைத்தான் நான் இந்த பதிவில் சொல்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக எல்லாரும் இந்த பதிவை கடைசி வரையிலும் பாருங்கள். கண்டிப்பாக மிக எளிய பரிகாரம் சொல்லியிருக்கிறதுனால நம்ம எல்லாராலையும் செய்ய முடியும். எல்லாரும் வந்து சந்தோஷமாக வாழலாம். எல்லாரும் ஒரு வளமான ஒரு வாழ்க்கையை வாழணும். பொதுவாக மகா பெரியவா கிட்ட போகிறவங்க எல்லாருமே ஏதாவது ஒரு பிரச்சனையோட தான் போவாங்க. அந்த பிரச்சனையிலேருந்து எப்படி வரணும் அதை பற்றி தான் அவர்கிட்ட கேட்கறதுக்காக போவாங்க. அவரும் என்ன பண்ணுவார்னா, அந்த பிரச்சனையை வந்து பெரிய பெரிய பூஜைகள்லாம் செய்யணும் அப்படின்னெல்லாம் சொல்ல மாட்டார். ரொம்ப எளிமையாக சிம்பிளாக இந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை சொல்லிடுவார். ஆனால் அந்த பிரச்சனையை கேட்டு இதெல்லாம் செஞ்சாவா போயிடும்னு நினைப்பாங்க. ஆனால் செஞ்சு பலனடைஞ்சவங்க பல பேர். இப்படி தான் நேர்மறை ஆற்றலை அதிகரிக்கணும், அதுக்காக அவர் சொன்ன பரிகாரம் பார்க்கலாம். அந்த காலத்தில் நம்ம வீட்டில் நம்ம பெரியவங்கெல்லாம் என்ன சொல்லி கொடுப்பாங்கன்னா, நல்ல விஷயங்களை பேசுங்க, நல்லதே பேசினாதான் நல்லது நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ கண்டிப்பாக நம்மக்கிட்ட இருக்க எதிர்மறை ஆற்றல் போனாதான் நல்ல விஷயங்களை பேசுனா அதை அப்சர்வ் பண்ணிக்கிட்டு நல்ல விஷயங்கள் நடக்கும். ஓகே, நம்மக்கிட்ட இருக்க நெகட்டிவ் வைப்ரேஷன் போக்கணும், நமக்கு நேர்மறை ஆற்றல் நம்மக்கிட்ட அதிகரிக்கணும், அதாவது positive vibration அதிகரிக்கணும். இதுக்காக மகா பெரியவா என்ன சொல்லியிருக்காருன்னா, இதுக்கு ரொம்ப சிம்பிளாக உப்பும் ஒரு வெள்ளை பேப்பர் தான். உப்பு வந்து ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு ஒரு வெள்ளை பேப்பரை வந்து மடியில் வச்சுக்கோங்க. பகவான்கிட்ட சாமி அறையில் பூஜை அறையில் உட்காந்துக்கங்க. சாமியை பார்த்துட்டு உட்காந்துக்கங்க. உட்காந்துட்டு நம்ம என்ன சொன்னோம்னா, நான் சந்தோஷமாக இருக்கேன், நான் வளமாக இருக்கேன், எனக்கு பண வசதி வந்துருச்சு, செல்வ வளத்தோடு நான் வாழ்ந்துட்டு இருக்கேன், எனக்கு எல்லா பிரச்சனையும் நல்லபடியாக முடிஞ்சு சந்தோஷமாக வாழ்கிறேன் அப்படின்னு நீங்கள் சொல்லணும். சொல்ல சொல்ல இந்த எல்லா பிரச்சனையுமே சரியாகி வரும்.
இதே பரிகாரத்தை நம்ம பல விஷயத்துக்கு பயன்படுத்தலாம். ஒரு சிலருக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குன்னா நான் குணமாகணும்னு வேண்டிக்க கூடாது. நம் நான் நல்லா ஆயிட்டேன், நான் குணமாயிட்டேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், இப்போ எனக்கு எந்த நோயும் இல்லை அப்படின்னு சொல்லி நம்ம வழிபட்டு அந்த உப்பை வந்து ரெண்டு கையிலையும் வச்சுக்கிட்டு அதே போல் வெள்ளை பேப்பரில் வச்சுக்கிட்டு தான் நம்ம வழிபடணும். எப்போதுமே நான் நமக்கு எல்லாமே நல்லா ஆயிட்டது அப்படிங்கிற மாதிரி நம்ம கேட்டுக்கிட்டே இருந்தோம்னா அது வந்து நமக்கு பாசிட்டிவ் வைப்ரேஷனை அதிகரிக்கும், அந்த நெகட்டிவ் வைப்ரேஷனை உப்பு எடுத்துக்கும். இந்த பரிகாரத்தை எந்த இடத்துல எல்லாம் பயன்படுத்தலாம்? ஒரு சிலருக்கு நிறைய கடன் இருக்கும். என்னுடைய கடன்லாம் அடைஞ்சு போகணும்னு நம்ம கேட்கக்கூடாது. எனக்கு எல்லா கடனும் அடைஞ்சு போச்சு, இப்போ நான் நிம்மதியாக இருக்கேன், நான் சந்தோஷமாக இருக்கேன், கடன்லாம் அடைஞ்ச மாதிரி ஒரு கற்பனை பண்ணிக்கிட்டு இந்த உப்புக்களை வச்சுக்கிட்டு கடவுள் முன்னாடி உட்காந்து நம்பிக்கையோடு செஞ்சிட்ருக்கணும். இதே மாதிரி தான் எனக்கு நிறைய பணம் வந்துருச்சு, என்கிட்ட பண வசதி அதிகரிச்சிருச்சு, செல்வ வளம் அதிகரிச்சிருச்சு, நான் நிறைய நகை வாங்கிட்டேன், வாங்க போகிறேன், அப்படி என்னால் வாங்கிட்டு இருக்கேன், என் கையில் நிறைய பணம் இருக்குது, நிறைய நகைகள் இருக்குது எங்கள் வீட்டில், இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லணும். சொல்லிவிட்டு இந்த உப்பை வந்து தினம் தினம் செஞ்சுட்டே இருந்தால் நாற்பத்தெட்டு நாள் செஞ்சால் ரொம்ப நல்லது. எந்த ஒரு பூஜையுமே நாற்பத்தெட்டு நாள் செய்கிறப்போ ஒரு மண்டலம் ஆகுது, அது ரொம்ப சிறப்பு தரும். முடிஞ்ச அன்னைக்கெல்லாம் நீங்கள் செய்யுங்க, செஞ்சாவே ரொம்ப சிறப்பு. இதை எடுத்துகிட்டு போய் இந்த உப்பை எடுத்து இந்த வெள்ளைத்தாளில் கடைசியாக பூஜையெல்லாம் செஞ்சு வேண்டிட்டு இந்த மாதிரியெல்லாம் சொல்லிவிட்டு அந்த வெள்ளை பேப்பரில் வச்சிடணும். வச்சுட்டு அதை நம்ம என்ன செய்யணும்னா தண்ணியில் நீரோடையில் விடுறது தான் ரொம்ப சிறப்பு. இந்த மாதிரி உப்பை வந்து சேர்த்து வச்சு நம்ம நீரோடையில் விட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம செய்ய செய்ய செய்யவே உங்களுடைய எல்லா பிரச்சனையும், எந்த ஒரு பிரச்சனையும் இந்த வழிபாட்டு மூலிமா செய்யலாம். பணம் வேணும்னா பணம், குணமடையணும், திருமணமாகணும், எல்லாமே ஆன மாதிரி எனக்கு கிடைச்சிருச்சு எனக்கு கிடைச்சிருச்சு கிடைச்சிருச்சுன்னு சொல்லிகிட்டே இருந்தீங்கன்னாவே அது கிடைச்சிரும். இதுதான் இந்த எளிய பூஜை வழிபாடு. மிகவும் சிறப்புமிக்க பூஜை வழிபாடுன்னெலாம் சொல்லலாம். எளிய முறையில் மிகவும் நன்மை அடையக்கூடிய ஒரு பூஜை வழிபாடு. மகா பெரியவா நமக்காக நிறைய நல்ல விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. அதை ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கங்க. ஒவ்வொன்றா தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அவர் நமக்கு கொடுத்த சில விஷயங்களை நம்ம பயன்படுத்திக்கிட்டாவே நம்ம வாழ்க்கையில் ரொம்ப செல்வ வளத்தோடு வாழலாம். அனைவரது இல்லத்திலும் செல்வ வளம் பெருகணும், Lakshmi Kadakshiyam நிலைச்சிருக்கணும். இந்த மாதிரி பூஜை வழிபாடுகளை செய்யும்போது தயவு செய்து நான்வெஜ் காலையில் சாப்பிடாதீங்க. சா காலையில் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் குளிச்சுட்டு செஞ்சுட்டா நல்லதாக நினைக்காதீங்க. அதுவே நம்மக்கிட்ட நெகட்டிவிட்டி அதிகரிக்கும். கண்டிப்பாக நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தால் அதை மட்டும் அன்னைக்கு தவிர்த்துருங்க. இந்த நாற்பத்தெட்டு நாட்கள் சாப்பிடாமல் செஞ்சிங்கன்னா ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக இதை வந்து கடைப்பிடிங்க. என்னைக்காவது தடங்கள் வந்தால் அதை பற்றி கவலையப்படாதீங்க. அந்த நாள் வந்து ஒரு நாளாக கழிச்சிட்டு திருப்பியும் செய்ய ஆரம்பிங்க.
அது வந்து ரொம்பவே விசேஷம். அந்த உப்பை முறைப்படி வந்து ஓடுற தண்ணியில் ஏதாவது சுத்தமான தண்ணியில் கலந்துருங்க. ரொம்ப நல்லா இருக்கலாம், சந்தோஷமாக இருக்கலாம் எல்லாருமே. நன்றி.